கொஞ்சம் யோசிச்சு பாருங்க சார். குடியிருக்கிற குடியிருக்கிற வீடு, படுக்கிற பெட்டு, இதிலெல்லாம் மலத்தை கரைச்சி ஊற்றினா நீங்கள் எப்படி சார் இருக்கும் உங்களுக்கு? யோசிச்சு பாருங்க. சமையலறை, சமைக்கிற பாத்திரம், யோசிச்சு பாருங்க. அப்படி என்ன தப்பு பண்ணிட்டேன் நான்? வேங்க வயலில் கண்டுபிடிச்சிட்டாங்க, அந்த குடி தண்ணியில் கலந்துருக்குன்னு அப்படியே நிறுத்திட்டாங்க, தொட்டி காலி பண்ணிட்டாங்க, வேலை முடிஞ்சு போச்சு. அப்புறம் அந்த வீட்டுக்கு போனோம், அவ்வளவு துர்நாற்றம். இன்னைக்கு கேமரா பர்சன்ஸ் ப்ரெஸ்லேருந்து வந்தாங்க. யோசிச்சு பாருங்க, அப்படி என்ன பாவம் பண்ணிட்டேன் நான்? அது கூட இன்னும் அந்த சம்மந்தப்பட்ட குற்றவாளிகள் வந்து இன்னைக்கு சார்ஜ் ஷீட்டு போட்டிருக்காங்க. ரெண்டு பேர் ரகசியமாக போய் பண்ணது. ஊரறிஞ்சு எல்லாரும் சேர்ந்து கையில் ரெண்டு பக்கெட்டு வாளியில் மழை தள்ளிட்டு வந்து ஊத்துறதுன்றது எப்படிங்க ஏற்றுக்க முடியும்? வேங்கை வேலையை வயலை ஒப்பிடும்போது இதை இதை ஒப்பிடும்போது வேங்கை வயல் ஒன்றுமே இல்லை. தெரிஞ்சு பண்றாங்க இது. அப்படி என்ன குற்றம் செய்து விட்டேன் நான்? ரொம்ப வருத்தப்பட்டாங்க. என்னோட தாயாருக்கே இன்னைக்கு காலையில உயிருக்கே ஆபத்து ஏற்பட்டிருக்கும். அந்த பின்புறம் இருந்த கையை கதவை அடித்தவர்கள் உடைக்கும் போது அம்மா பக்கத்தில் நின்றுதாங்கன்னா அவங்க உயிர் போயிருக்காங்க. ரொம்ப அச்சமூட்டும் நிலையில் இருக்கிறாங்க. பயந்தானங்க இருக்கும். யோசிச்சு பாருங்க, வீட்டில் தனியாக வேற இருக்காங்க. ஒரு ஐம்பது பேர் வந்து கதவை தட்டி உடைக்கிறாங்க. உள்ள வந்து பத்து பேர் அந்த வீடியோ அவங்களே இல்லை, அது அதை வந்து ஃபேஸ்புக்கில் லைவ் எடுத்து போடுறாங்க, அம்மாவை மிரட்டுறத. உடனடியாக வேறு என்ன வழிங்க? நான் வந்து அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி ஃபர்ஸ்ட் எனக்கு எங்கள் வண்டியில் கல்லை விட்டு எரிஞ்ச உடனே எனக்கு தெரிஞ்சு போச்சு இது நம்மளை நோக்கி தான் வருது அப்படின்ட்டு. உடனடியாக நான் ஹண்ட்ரடுக்கு கால் பண்ணி இந்த மாதிரி விஷயத்த சொன்னேன். சார் பேட்ரோல் ஜீப் வரும்னு சொன்னாங்க. கிட்டத்தட்ட நாற்பது நிமிடம் கழித்து தான் பேட்ரோல் ஜீப் வந்தது. நார்மலாக பாருங்க, போலீஸ் டிஸ்ட்ரிக்ட்ஸ்க்கு ஒரு ரெண்டு பேட்ரோல் ரோந்து வாகனங்களாவது இருக்கும். ரெஸ்பான்ஸ் டைம் பத்து நிமிஷத்தை தாண்டக்கூடாது. நான் இடத்த சொல்லிட்டேன், எங்கே இருக்குன்னு சொல்லிட்டேன். அண்ட் அது வந்து ஒரு முக்கியமான இடம் தான், ரொம்ப யாருமே கண்டுபிடிக்க முடியாத ஒரு இடமெல்லாம் இல்லை. பேட்ரோல் ஜீப் வர்றதுக்கு முப்பது நாற்பது நிமிஷம் ஆச்சு. நாற்பது நிமிடங்களாக காவல்துறை வந்த பிறகும் அங்கே கூடியிருந்தவர்களை அகற்றுவதற்கு இரண்டு முதல் மூன்று மணி நேரம் ஆயிட்டுன்றதை நீங்கள் எல்லாரும் பார்த்தீங்க. எனக்கு ஃபோன் பண்ணி சார் நான் வரலாமான்னு கேட்டாலும் நீங்கள் வராதீங்க சார், நாங்கள் சொன்ன பிறகு வாங்கன்னு சொல்கிறாங்கன்னா காவல்துறையோட நடவடிக்கைகள் எப்படி இருக்கிறது என்பதை மக்கள் புரிந்து கொள்ளும்.
சார், வண்டி எதனா டேமேஜ் ஆயிருக்கா சார்? கல்வெட்டு அப்படிங்களா?
இல்லை பெருசா நல்லா
எதுவும் இல்லையா?
நீங்க காவல்துறை மேலேயே குற்றச்சாட்டு வைக்கிறீங்க.
நான் நான்கு ஆண்டு காலமாக இந்த ஆட்சி எப்படி நடந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னேனோ, என் வீட்டில் நடைபெற்ற இந்த தாக்குதல் சம்பவம் நான் சொன்ன குற்றச்சாட்டுகள் அத்தனையும் உண்மை என்பதை நிரூபித்திருக்கிறது. தமிழக முதல்வர் அவர்கள் தயவு செய்து யோசித்து பார்க்க வேண்டும். ஆயிரம் விமர்சனங்கள் அவரது அரசின் மீது வருகின்றன. ஒரு விமர்சனம் வருகிறது என்பதற்காக ஒருவர் வீட்டின் மீது இப்படி அவமானகரமான அருவருக்கத்தக்க தாக்குதல் நடைபெறுகிறது என்றால் எத்தகைய ஆட்சியை அவர் நடத்தி கொண்டிருக்கிறார் என்பதை தமிழக முதல்வர் அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இது என் வீட்டில் ஊற்றப்பட்ட மலம் அல்ல, தமிழக அரசின் மீது ஊற்றப்பட்ட மலம், தமிழக அரசின் சட்டம் ஒழுங்கின் மீது ஊற்றப்பட்ட மலம். இது ஒரு சவுக்கு சங்கரோ அல்லது ஒரு தனிநபரின் வீட்டில் ஊற்றப்பட்ட மலமாக யாரும் நினைக்க கூடாது. இது தமிழக அரசு ஆட்சி நடத்தும் லட்சணத்தின் மீது ஊற்றப்பட்ட மலம்.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
ஆச்சி பானிபூரி கிட்.